உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நிறையா கமெண்ட்ஸ்லலாம் சொல்லியிருந்தீங்க, இது மாதிரி வார பலன்கள்லாம் பார்த்துருந்தோம். எங்கள் வாழ்க்கையிலே நடக்கக்கூடிய அன்றாடம் நடக்கக்கூடிய விஷயங்களை தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நிறையா பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் வந்திருந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ஒரு ராசி பலன் சொல்கிறது, ஒரு வார ராசி பலனாக இருக்கட்டும், மாத ராசி பலன்களாக இருக்கட்டும், தின ராசி பலன்களாக இருக்கட்டும், இது எழுதுறது அப்படிங்கிறது ஒரு கணக்கு இருக்குது. இந்த ராசிக்கு இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு சில கணக்குகள் இருக்குது. இப்போ இந்த மே மாதம் இப்போ நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால், இப்போ நம்ம பார்க்கக்கூடியது மாதாந்திர பயிற்சி, மாதாந்திர வரக்கூடிய கிரகங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி மாத ராசி பலன்கள் என்று சொல்லக்கூடிய மாத ராசி பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். மே ஒன்றாம் தேதியிலிருந்து மே முப்பத்தி ஓராம் தேதி இந்த கிரக நிலைகள்லாம் எப்படி இருக்கும், பன்னிரெண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால், இந்த மாதத்தில் அந்த காலகட்டத்தில் வரக்கூடிய சில பயிற்சிகள், சில விஷயங்கள்லாம் நிறைய மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ மே மாதத்தில் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் சித்ரா பௌர்ணமி வருது. மே மாதத்தில் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அடுத்ததாக குரு பயிற்சி வருது. மே பதினாலாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா குரு பயிற்சி நைட்டு பத்து முப்பத்தி ஆறுக்கு குரு மாறுறார் ரிஷபராசியிலேருந்து மிதுன ராசிக்கு. ஸோ அப்போ அந்த மாதங்கள்லாம் நமக்கு எப்படி இருக்கும், மே மாதம்லாம் நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக ஒரு விஷயம் வந்து என்ன அப்படின்னு, நீங்கள் இது இந்த பலன்கள் முழுக்க பொது பலன்களை, சில பேருக்கு இதுவே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் என்னுடைய ஜாதகத்துக்கே சொல்கிற மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. சிலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த பொது பலன்களே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ninety nine point nine nine percentage சில பேருக்கு நடக்கிறது. அப்போ இந்த பலன்கள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய விஷயத்தில் நம்ம பார்க்க போகிறோம். இது எல்லாமே பொது பலன்களே. உங்களுடைய சுய ஜாதகம் அப்படின்னு ஒன்று இருக்குது. சுய ஜாதகம்னு என்ன அப்படின்னா, நீங்கள் பிறந்திருக்கக்கூடிய அந்த ராசி, அந்த லக்னம், அந்த லக்னாதிபதி, இப்போ என்ன தசை நடக்கிறது, தசாநாதன் என்ன, ஜாதகத்தில் தசாநாதன் எப்படி இருக்கார், தசா புக்தி என்ன, புக்தி த த என்ன திசையில் என்ன புக்தி நடக்கிறது, அந்த புக்திக்கான பரிகாரம் என்ன, என்ன செய்தால் நம்ம வாழ்க்கைக்கு அடுத்த கட்டத்துக்கு நம்மளால் போக முடியும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஒரு சின்ன விஷயம் வந்து என்ன அப்படின்னு கேட்டால், நான் நிறையா பதிவில் சொல்லியிருக்கேன், நாம் செய்யாததை நாள் செய்யும், நாள் செய்யாததை கோள் செய்யும், கோள்னு கிரகம். கண்டிப்பாக சில விஷயங்கள் நம்ம மறந்துருப்போம், கிரகங்கள் கண்டிப்பாக ஞாபகம் வச்சுருந்து கண்டிப்பாக அந்த சில விஷயங்களை கண்டிப்பாக செய்கிறது கிரகங்கள்லாம். அப்போ இந்த கிரகங்கள் செய்யும் பொழுது நம்ம என்ன பண்ணணும், நம்ம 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 ராசிக்கு நம்ம என்ன பண்ணணும், உண்மையிலேயே தெய்வ வழிபாடில் இருக்கவங்களுக்கு தெய்வ வழிபாடு நிறையா நம்ம பண்ணணும், நிறைய நல்ல விஷயங்களை நம்ம பண்ணணும். அன்றாடம் நம்ம செய்யக்கூடிய விஷயங்களை என்னென்னலாம் செய்தால் நம்ம வாழ்க்கைக்கு முன்னேற முடியும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து செய்யணும். உங்களுடைய சுய ஜாதகத்தை அனுப்பி உங்களுடைய சுய ஜாதகத்தை அனுப்பி ஒரு சிறிய கட்டணத்தோடு, சில பேர் இந்த யூடியூப் சேனல்ஸ்லலாம் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய கட்டணங்கள்லாம் என்னுடைய இதில் கிடையாது. மிக சிறிய கட்டணத்துடன் உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்பி கொடுத்து கீழ்கண்ட நம்பரில் nine double eight four five three zero one four six இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் உங்கள் ஜாதகத்தை டீட்டெயில்டெல்லாம் அனுப்பி கொடுத்து சிறிய கட்டணத்தை செலுத்தி உங்கள் ஜாதகத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவில் வீடியோ கால் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இப்பொழுது மாத ராசி பலன்கள் என்று சொல்லக்கூடிய மே மாத ராசி பலனுக்கு நம்ம இப்போ போக போகிறோம். மீனராசி நேயர்களை, இந்த மே மாதம் எப்படி இருக்குது? ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஓராம் தேதி வரையில் மே மாத ராசி பலன்கள் மீனராசிக்கு. மீனராசி அப்படின்னு சொல்லும்போதே இந்த மாதம் மே மாதத்தில் ரொம்ப எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் வேலையிலையும் சரி சுபகாரியத்திலும் சரி எல்லா விஷயத்திலும் சரி ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ராசி மீனராசி. அதுலேயும் முக்கியமாக ரேவதி நட்சத்திரம் மீனராசி, உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசி. புரட்டாதி நட்சத்திரம் மீனராசி ஓரளவுக்கு சமாளிச்சிருவாங்க, உத்திரட்டாதியும் சமாளிக்க முடியும். இருந்தாலும் சுப செலவுகள் அதிகரிக்கும், நிறைய செலவுகள் நிறைய செலவுகள். ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் கோபதாபத்தை நிறைய கோபத்தை நிறைய குறைச்சுண்டு நிறைய விஷயங்கள்லாம் பண்ணணும். ஆனால் நிறையா உங்களுக்கு கமிட்மெண்ட்ஸ் நிறையா இருக்குது, நிறையா நற்காரியங்கள், சுபகாரியங்கள், சுப விசேஷங்கள் எல்லாம் அடுத்தடுத்து இருக்குது. அதனால் இந்த மீனராசியை பொறுத்தளவுக்கு சில விஷயத்தில் கவனமாக இருங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் மீனராசி பொறுத்த அளவுக்கு கூடியமான வரையில் உங்களோட உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் தினமுமே இருந்தாலும் சரி, அல்லது வாரத்துக்கு ஒரு முறையாவது வாரத்துக்கு ஒரு முறை அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ஏதாவது ஒரு அம்மன் கோவிலுக்கு போய் அம்மனை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அல்லது உங்களுக்கு பிரீதமான தெய்வம் முருகப்பெருமானோ இல்லை உங்கள் குலதெய்வம் கோயில் பக்கத்தில் இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒரு முறை போயிட்டு வந்தால் நல்லது. கணவன் மனைவி நல்ல ஒற்றுமையோடு நல்ல சிறப்பான விஷயங்கள்லாம் இருக்கும். யாருக்காவது ஒருத்தருக்கு டைம் சரியில்லைன்னா ஒருத்தருக்கு பேலன்ஸ் பண்ணி கொண்டு போயிடுவாங்க. ஸோ அதனால் கவலைப்பட வேண்டாம். அதே போல் பண விஷயத்தில் கவனமாக இருங்க, பொருள் விஷயத்தில் கவனமாக இருங்க. அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் மீனராசி பொறுத்தளவுக்கு புதுசாக நிறைய கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் கொண்டு வராதிங்க. அடுத்த மூணு மாதத்துக்கான இப்போலேருந்தே சில விஷயங்கள்லாம், ஏன்னா இப்போயே ஏற்கனவே பல நெருக்கடிகளையும் பல கஷ்டங்களையும் சந்திச்சுட்டு தான் இருக்கீங்க. ஸோ அதெல்லாம் மாறணும். மாறினா தான் ஓரளவுக்கு சில விஷயங்கள்லாம் கொண்டு வர முடியும். அந்த மாதிரி இருக்குது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தொலைதூர பயணங்கள்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. மே மாதத்தில் தொலை ரொம்ப தூரம் பயணங்கள்லாம் தவிர்த்துக்கோங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சில நேரத்தில் உங்களுடைய ஆடம்பர செலவுகளை குறைத்து அவசியமான செலவுகள் எதை உண்டோ அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ணினீங்க அப்படின்னு சொன்னால் நல்லது. அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் மீனராசியை பொறுத்தளவுக்கு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டியது அப்படின்னு சொன்னால் வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமான் வழிபாடு நிறையா பண்ணுங்க. சிவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா வில்வத்தினால அர்ச்சனை பண்ணுங்கள், வெண்பொங்கல் நைவேத்தியம் பண்ணுங்கள். டைம் கிடைக்கும்போது சிவபெருமானுக்கு அர்ச்சனை பண்ணுங்கள், வெண்பொங்கல் நைவேத்தியம் பண்ணுங்கள். பண விஷயத்தில் கவனமாக இருங்க.
அதே போல் வந்து பார்த்திங்கன்னா புதிய ஆடை ஆபரண சேர்க்கை, சுபகாரியங்கள், சுப விசேஷங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அதே போல் படிப்பு சம்பந்தமான விஷயங்கள், மற்ற சில விஷயங்கள் எல்லாமே ஓரளவுக்கு சாதகமாக கொண்டு போகும். பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் இருந்துட்டு தான் இருக்கும். சீக்கிரமாக செயல்பாட்டில் வராது. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு உடல்நிலை பாதிப்பு, பிரச்சனைகள், விசா வெயிட்டிங்கு, வேலை பிரச்சனை, இந்த மாதிரியெல்லாம் நிறைய விஷயங்கள்லாம் நிறைய வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அங்கே இருப்பவர்கள் ஃபோன் பண்ணுங்கள், உங்களுக்கான பரிகாரம் சொல்கிறேன், அதை செய்யுங்க, உங்களுக்கு சரியாக வரும். அதே போல் இந்த நாட்டில் இருக்கக்கூடியவர்கள், ஐடி உத்தியோகத்தில் இருப்பவர்கள், உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடல்நிலை பாதிப்பு அதிகமாக வரும். ஒர்க்கு ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் அதிகமாக இருக்கும். ஒர்க்கில் ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும். அதே போல் அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அனாவசியமான கெட்ட பேர் வரும். ஸோ கவனமாக இருங்க. தேவையில்லாத கெட்ட பேர்லாம் வரும். ஸோ அரசாங்க உத்தியோகத்தில் நீங்கள், ஏன்னா இந்த காலத்தில் ஒரு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதே பெரிய விஷயம். நீங்கள் ஒரு உத்தியோகத்தில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த உத்தியோகத்தில் இருந்து நல்ல பேர் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணணுமே தவிர ஒரு தகாத செயலில் ஈடுபட்டு தேவையில்லாத விஷயத்தில் ஈடுபட்டு பிரச்சனை வந்து அதன் மூலமாக அவ பேர் எடுத்து கொஞ்ச நாள் சஸ்பெண்ட் ஆகி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த மே மாதத்தில் வரும். ஸோ கவனமாக இருங்க. ஏன்னா எப்போ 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 எப்போன்னு பார்த்துட்டு இருப்பாங்க சில பேர். ஸோ அந்த மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கூடியமான வரையில் எவ்வளவு தெய்வ வழிபாடு நீங்கள் பண்ணுறீங்களோ அவ்வளோக்குள்ள உங்களுக்கு நல்லது. ஏன் தெய்வ வழிபாடு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. எப்போ அதாவது வேலைக்கும் போகணும், பணமும் சம்பாதிக்கணும், அதே போல் குடும்பத்தையும் பார்க்கணும், எல்லாத்தையும் தான் பார்க்கணும், தெய்வத்தையும் பார்க்கணும். நான் வேலைக்கு மட்டுமே தான் போவேன் வருவேன், சாமி கும்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. எல்லா எல்லா விஷயத்துலையுமே சகித்து போகிறவன் தான் மனுஷன். எல்லா விஷயத்தையுமே சில பேர்னா நான் வேலைக்குனா வேலைக்கு மட்டும் தான் போவேன், எனக்கு வேறு எதுவும் தெரியாது, நான் கோயிலுக்கு நான் வரமாட்டேன், செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லுவோம். சில பேர் ஒவ்வொருத்தரும் அந்த அந்த ஒரு சில குணாதிசயங்களை, கெட்ட குணாதிசயங்களை மாற்றி நல்ல குணாதிசயங்களை உங்கள் ஜாதகப்படி வச்சுட்டா தான் நீங்கள் நன்னா வர முடியும். என்றைக்குமே என்றைக்குமே ஒரு தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது பண்ணுங்கள். உங்கள் காலையில் வே சீக்கிரமாக வேலைக்கு போகிறீங்கன்னா சாயங்காலம் வந்த உடனே குளித்து சாயங்காலம் நீங்கள் உங்களுடைய அன்றாட வழிபாடு ஏதாவது சுவாமிகிட்ட உட்காந்து தினமுமே ஒரு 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 அஞ்சு நிமிஷம் தெய்வத்துக்காக நீங்கள் வழிபாடு பண்ணினீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு சிறப்பு. ஏன்னு கேட்டால் ஜாதகத்தை பொறுத்த அளவுக்கு ஒரு ஒரு ஒவ்வொரு மாதத்துக்கும் நம்ம ராசி பலன் சொல்கிறோம், ஒவ்வொரு வாரத்துக்கும் எப்படி இருக்குன்னு நம்ம சொல்கிறோம். அப்படி சொல்லும்போது சில பேருக்கு அது அப்படியே நடக்கிறது இல்லை. எதனால் அது நடக்கிறது? நம்ம வழிபாடு செய்யக்கூடிய தெய்வத்துடைய அனுகிரகம் இருக்கணும். ஜாதகம் பார்க்குறவங்கள என்ன சொல்கிறாங்க, பிரம்ம வித்தை கற்றவன் சொல்லுவாங்க. ஜாதகம் பா ஒருத்தருடைய ஜாதகத்தை கரெக்டாக சொல்கிறாங்கன்னு சொன்னால் அவங்களால மட்டும்தான் அது கரெக்டாக சொல்ல முடியும். சித்தர்கள் வழிபாடு பண்ணுறவங்க உங்களுக்கெல்லாம் வந்து சில விஷயங்கள் பார்த்தோன்னே சரி உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது. சில பேர் ஜாதகத்தை பார்த்தோன்னே எதுக்கு இவ்வளோ சில விஷயங்களை நம்ம சொல்கிறோம். அதனால் அதனால் கூடியமான வரைக்கும் உங்களோட வழிபாடுகள் சிறப்பாக இருக்க வேண்டும். எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருந்தது அப்படின்னு சொன்னால் உங்கள் ஜாதகப்படி உங்களுக்கு எல்லாமே அமோகமாக இருக்கும். வாழ்க வளமுடன்.